Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் 4 ஏக்கரா செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. பூமி பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. கிட்டத்தட்ட ரோடு ஃபேஸுன்னு பார்த்தீங்கன்னா 4 ஏக்கரா கிட்டத்தட்ட 500 அடி வருங்க. நீங்கள் 2 ஏக்கரா வேணாலும் வாங்கிக்கலாங்க, இல்லை 4 ஏக்கரா எடுக்கிற மாதிரி எடுக்கலாங்க. பூமியோட ஜல மூலையில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு வந்துடுங்க. தண்ணி மேலாலேயே இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, 2 ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுங்க. இந்த பூமியொட்டி ஃபுல்லாகவே விவசாயம் தானுங்க. வில்லேஜ் ஒட்டியே வந்துடுங்க. ஃபுல்லாக தென்னந்தோப்பெல்லாம் நிறையா இருக்குதுங்க. இந்த பூமியோட ஜலமூலல் பார்த்தீங்கன்னா ஒரு செட் டேம் வந்துடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா வருஷத்தில் 6 மாதம் தண்ணி நிற்குங்க. அதனால் என்றைக்குமே தண்ணி பிரச்சனை இருக்காதுங்க. ரொம்ப ரொம்ப கிரவுண்டு வாட்டர் அதிகமான ஏரியாலேயே அந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நம்ம கம்மி விலையில் வாங்கி கோழி பண்ணை உரக்கெல்லாம் அருமையாக நடங்க. இல்லை விவசாயம் பண்ணுறக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு எல்லாத்துக்குமே சூட்டாங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மல்பெரியில் போட்டிருக்குறாங்க. அதனால் தண்ணி பிரச்சனை இருக்காதுங்க. சுற்றியுமே 4 சைடுமே பாருங்கள், ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. 2 சர்வீஸ் இருக்கிறனால நீங்கள் 2 ஏக்கரா வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் செஞ்சேரி புத்தூருங்கிற வில்லேஜுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் செஞ்சேரி புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் வருங்க. நீங்கள் பல்லடம் டு தாராபுரம் மெயின் ரோட்டில் வந்தீங்கனாலே குண்டட வழியாக வரலாங்க. அப்படி வந்தீங்கன்னா ஒரு 6-7 கிலோமீட்டர் வருங்க. 2 மெயின் ரோடுக்குமே ரொம்ப பக்கமாக வந்துடுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க சர்வீஸு கிணறோட கம்மி பட்ஜெட்டில் ஏரியா அதிகமாக வாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அவங்கெல்லாம் இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. 100% வாஸ்துப்படி இருக்குங்க. வடக்கு சர்வே கிழக்கு சர்வே அமைஞ்சிருக்குதுங்க. பூமியோட ஜலமுனையிலேயே கிணறு வந்துடுங்க. எந்த ஒரு கோடுமே இழுக்காதுங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 34 லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. நீங்கள் இந்த ஏரியாவில் கிணறு சர்வீஸோட 34 லட்சத்துக்கு இடமே இல்லைங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்துருக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த பார்க்கணுன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 8526429040ங்க. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.